நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், 12 ராசிலிங்கங்களே நமகவும், 8 திசைலிங்கங்களே நமகவும், மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும், மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், 8 திசைலிங்கங்களே நமகவும், பரமேஸ்வராய நமகவும், பரம்பொருளே நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், சதுர்திசை நந்திகளே நமகவும், நந்தி தேவாய நமகவும், நந்தீஸ்வராய நமகவும், நான்கு கருவறை நந்திகளே நமகவும், நான்கு கருவறை நந்திகளே நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசுத்தி இஷ்டகாரிசுத்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜனாகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. ஞாயிற்றுக்கிழமையின் ஆதிவார தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் இக்குடும்பத்தாருக்கு தாரை வார்த்து தருவாயம் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக.